தெரிய எல்லாம் மழை காலங்கள்ல வந்து கை பார்த்துக் கொண்டு இருக்காபாரம் செய்யல நிலைமையில் உள்ள தீபாவளி கை கொடுத்துரு கந்த சட்டி விதங்கள் கவி காப்புகள்

ஒரு சில நாட்களாக வந்து தொடர்ந்து மழை சாவகச்சேரியில் வந்து வியாபாரம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சாவகச்சேரி மரக்கறி சந்தை தான் எல்லாருமே பேசுவாங்க மரக்கறி சாவகச்சேரி சொன்னால் மரக்கறி சந்தைன்னா சொல்லுவாங்க ஏகப்பட்ட மரக்கறிகள் அது மட்டும் இல்லாமல் என்ன மரக்கறி வேணாலும் கல்வனம் செய்யக்கூடிய இடம் வந்து சாவகச்சேரி நிச்சயமாக மலைக்கு பிறகு வந்து சாவகச்சேரியில் வந்து வியாபாரங்கள் மந்தத்தில் இருப்பதாக தகவல் வெளியாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகள் மிக நஷ்டத்தில் இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கு பொதுமக்களுக்கும் போதிய அளவு வருமானங்கள் இல்லாத காரணத்தால் வந்து சாவகச்சேரி பொருளாதார நிலை வந்து மிகவும் ஒரு மந்தமான சூழ்நிலை தான் காணப்படுது நிச்சயமாக தற்போது அதாவது மழைக்கு பிறகு ஒரு சில நாட்கள் தொடர் மழைக்கு பிறகு வந்து சாவகச்சி நின்ற சந்த நிலவரம் அதாவது மரக்கறி விலைகள் உயர்ந்திருக்கு சந்தை நிலவரம் வியாபாரிகள் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்காங்க வியாபாரிகளுக்கு இப்ப இந்த மழைக்கு பிறகு லாபமா நட்டமா சம்பந்தமாக என்ன சொல்றது நுகர்வோர் எப்படி வருகை அதிக வருகை இருக்கா இல்லையான்னு சொல்லி எல்லாத்தையுமே இந்த இந்த ஊடாக பார்ப்போம் வாங்க வீடியோக்குள்ள போலாம்

இருந்தாலும் தற்போதைய சூழ்நிலையில் இங்கே வியாபாரம் இந்த கொரோனா கால பிறகு வியாபாரங்கள் மிகவும் சரிந்துள்ளது தொழில் செய்ய இல்லாத நிலைமையில் இருக்கிறோம் என்னென்னா நாங்கள் வந்து இங்கே சாகோஜியத்திலேயே நாங்கள் வளர்ந்து இதுக்கே தொழில் செஞ்சு கொண்டிருந்தோம் இப்பொழுது வியாபாரம் செய்ய இல்லாத நிலைமையில் உள்ளோம் என்ன மக்கள் வரவு குறைந்துள்ளது மக்கள் இப்போ இந்த பகுதிகள் கொஞ்சம் மரக்கறியல் இருக்கும் அப்படி இருந்தபோதும் மரக்கறியல் இப்ப இந்த காலப்பகுதியில் மிகவும் மலிவான விலையில் சந்தையில் விற்பனை செய்யப்படுகின்றது ஆனால் மக்கள் வரவு மிகவும் குறைவாக உள்ளது இந்த சீசனில் கூட எங்க வெங்காயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு ரூபா அறுநூறு விற்க வேண்டிய வெங்காயம் தற்போது இருநூறு ரூபாய் நூற்றி ஐம்பது ரூபா அந்த அந்த நிலையில் உள்ளது ஏனென்றால் இப்ப முதல் வந்து கொழம்பு கூட ஏற்றுமதி செஞ்சது இப்ப அங்க தற்போது அங்க ஏற்றுமதி செய்ய இல்லாத இங்க வெங்காய வியாபாரம் கூட செய்ய இல்லாத நிலைமையில வெங்காயம் எல்லாம் அதாவது வெங்காய பயிற்சியை செய்ய முடியாது வெங்காயம் எல்லாம் தொள்ளாயிரம் ரூபாயெல்லாம் போகும் போகும் அது அண்ண பயங்கர வீழ்ச்சி அடைஞ்சுள்ளது சொல்லலாம் ஏன்னா சரிவை உள்ளது ஜென்மராஜி மிகவும் ஒரு சரிவை உள்ளது வியாபாரம் ஏன்னாடா கொரோனா காலத்துக்கு பிறகு வியாபாரங்கள் எல்லாம் போற ஊற ச சந்திகள்ல இருந்து வியாபாரம் நடக்குது மெயினா பாத்தீங்கன்னா முந்தியெல்லாம் கைதறில மார்க்கெட் இல்லை இப்ப கைகறி சந்தியில வந்து சகல ம மரக்கறிகள் அங்கே வாங்க இருக்கு அதே நேரத்தில் அதே நேரம் வந்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள வைரோல் சந்தில கடை இருக்கு மரக்கறி கடை அப்படி ஒவ்வொரு கரையோரங்களில் மரக்கறி கடைகள் இருக்கிறதால சாவிச்சிரியில் இப்போ வியாபாரங்கள் எதுவும் செய்யல அதை மரக்கறி வியாபாரிகள் கிட்டத்தட்ட மரக்கறி வியாபாரம் ஒரு எல்லாம் ஒரு நூறு பேருக்கிட்டே இருப்பாங்க இப்போ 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 வந்தா இப்போ ஒரு பழைய ஆக்கள் குறிப்பிட்டால் ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருக்கிறாங்க இதெல்லாம் இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வந்தாங்களா வியாபாரம் செய்தாங்களும் வியாபாரம் சந்தோஷம்தான் தற்போது வியாபாரங்கள் செய்யலாத நிலைமையில் இனி வரும் காலங்களிலே சாவோஜெரி மார்க்கெட்ல கூட வியாபாரம் செய்யலாத அளவில நிலைமை வரக்கூடிய ஒரு இது இருக்கும் அப்படியான ஒரு மோசமான நிலைமை போக்கு கொண்டு வருது சகோதரிய வந்து நிறைய விஷயங்களை எங்களுக்கு வேற மற்றது எல்லாத்தையும் விசாரிச்சு கொண்டு போவார் என்ன செய்யறீங்க எப்படி செய்யறீங்கள கூட விசாரிச்சு கொண்டு போறாரு சில சில மாற்றங்களும் செய்து கொண்டு வர இனம் என்ன என்ன நிலைமை போகுதுண்டு

வாய்கள் வந்து கீரை கடையெல்லாம் தலைக்கு தொப்பி நோக்கி வைக்க தொட்டேன் தொழில் தான் அப்படியே திரும்பவும் என்ன செய்யலாது இரவு கா பின்னேற மனதும் கீரை விட்டால் தண்ணி அப்படி அரியடி தண்ணி அளவில் நீக்கி பட்டுறவாடி முகமாக செய்கிறவனும் அந்த நகர வந்து கூடுதலாக வச்சிட வேலை திட்டங்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது ஆனால் முதல் இதாக இந்த உங்களோட சந்தையை முன் முன் முற்படுத்தி செய்யவும் இந்த மக்கள் வியாபாரிகள் கொஞ்சம் இதெண்ட இதை பார்த்து கொண்டிருக்க இருக்க செய்யதான் மற்ற நகரச மைதானம் இப்போ விடலாம் துறந்துட்டால் அது நடந்து கொண்டிருக்கு விளையாட்டுகள் மலையாள நிப்பாட்டியிருக்கு அதுக்கு எங்களோட பாராட்டுகள் நகரசபைக்கு நாங்கள் தெரிந்து கொள்வோந்தோம் ஆனபடி எங்களுக்கு இந்த சந்தை குகமாக செய்திட வேணும் இந்த சந்தை திட்ட ரெண்டு வருஷமாக இந்த தகரம் கலந்து இருக்கின்றது எல்லோரும் வந்து பார்க்கணும் போனேன் செய்யும் செய்ய வேண்டும் ஆனால் செய்ய இன்னும் செய்யவில்லை உடனடியாக குவமாக எங்களை செய்து இந்த வியாபாரி இந்த நென் கருதி இருக்கும் மெலக்கரி கொஞ்சம் மழை காலம் பின்னடிச்சபடி கொஞ்சம் மலிவு ஆனவடி விரத மண்டு கிடக்கிறபடியே கொஞ்சம் மலிவா தான் இருக்கு வியாபாரிகள் தோட்ட அழைக்கலாம் நட்ட தோட்டிகள் இப்போ சரியான எங்களுக்கும் எங்களுக்கும் நட்டம் மழை காலம் மெக்கறி அடிவாடு சேதாரங்கள் கூட இங்கே வந்து உற்பத்தி இல்லை நம்ம மழை வந்து பின்னாடி வந்தபடியா உற்பத்தியா கூடாது தென்னிலங்கையில இருந்தா நிறக்கறிகள் தம்பள்ல இருந்தா மறவடியா ஐம்பதுல வந்தால் இருபது இருபத்தஞ்சு ரூபா கழிவா தான் தக்காளி இங்கே வந்து இப்போ எங்கட கூலம் வந்து மழை பின்னடிச்சபடியா நூற்றி இருபா நூற்றி முப்பது ரூபா தம்பி எண்பது ரூபா நூறுரூவா தான் இப்போ நாங்கள் அது நூத்தி ரூபா கத்திரிக்காய் நூற்றி பத்து நூற்றி இருபது ரூபா முருகங்காய் எண்பது ரூபா நூறுரூவா போன வருஷம் இதே ஆண்டில் மரக்கறி வந்து கத்திரிக்காய் அஞ்சூறு அறுநூறுபா வைத்தங்காய் அஞ்சூறு அறுநூறுபா விற்றது ஆனால் இந்த முறை விற்கிறது வியாபாரிகள் பின்னடைவு உண்டு என்னால் மருந்து வளைவுகள் சாரிய சரியான இல்லை ஆயிரத்து ஒரு மருந்து பேக்கெட் இப்போ ரெண்டாயிரம் ஒம்பாயிரம் பத்தாயிரம் விற்கிது அதனடியா வடபோதி மக விவசாயிகள் சாரி பேரிய நட்டம் உண்டு அதை வழியாக மழை பின்னடைஞ்ச வடிவியாரிகள் நட்டம் சந்த உற்பத்தியாளர்களுக்கு பாரிய நட்டம் அது இப்போ எங்களோட சந்தை வந்து நாலு நகரங்கள் வடியாக தண்ணி மழை காலம் முழுக்கி நிற்கின்றது வடியாக நாங்கள் மழை வீக்கும் போது அரியடி தண்ணி நிற்கிறபடியே இந்த பொட்டிகளை வச்சு தான் எங்களோட தம்பளை இந்த வாரம் மிரக்கறிகள் வெங்காயங்கள் எல்லாம் பொட்டி எல்லாம் வைக்கிறோம் அது வெக்கடி எல்லாம் பாதிக்கப்பட்டு நினைஞ்சு அப்படி இருக்கு அப்போ நாங்கள் இந்த பொட்டிகள் வைக்கிறதால சில பிரச்சனைகள் அன்றைக்கு நகர சேவைக்காரர் வந்து பொட்டிகளை தூக்க சென்று அப்போ நாங்கள் அதை நாங்கள் இப்போ வந்து சந்தை மலையாளி உள்ளுக்கு தண்ணி உழுக்குன்ற வழியாக தான் நாங்கள் அதை வச்சுருக்கிறோம் அப்போ அந்த உழுக்கில் அடி எங்களை இந்த கொட்டிகள் தூவ இல்லை பொருள் வந்து பட்டு ரக மடியை பிறகு வைக்க இப்போ இந்த மழை தண்ணி உள்ளுக்கு நிற்கின்ற வடியாக நாங்கள் தூக்கி கொட்டிகளை வச்சுதான் நாங்க நாங்கள் வைக்கின்றோம் ஆனவடியாக அவர்கள் வந்து திருநோட போட்டுன்னு மற்ற இந்த மழை பிரச்சனை வைக்கின்றது மற்ற நகரசபையை குறை சொல்கிற அளவுக்கு இல்லை சில வேலை திட்டங்கள் செய்திருக்கணும் கன காலமா பல பல ஆண்டுகளாக மைதானம் பாவிக்க முடியாத நிலையில இருந்தபடியாக இப்போ செய்து கொடுத்துருக்கேன் இது தென்மராஜ்ஜி வீட்டிலே சக இளங்குதய பொடிகளுக்கு இப்போ புளையாடக்கூடிய இடமா இருக்கின்றது ஆனால் சில இப்போ காலங்கள் அந்த அது இது பார்க்கிறதெல்லாம் பொடிகளை வந்து புளையாட்டு திசைக்கு கொண்டு போகக்கூடிய இந்த பொதுவான மைதானம் இல்லை ஆனால் இப்போ இந்த மைதானம் நீட்டாக நகரசவையாக செய்து கொடுத்துருந்தோம் அது பாராட்டுகளை நாங்கள் அழைக்கி இது எங்கட இதாக தெரிவிக்கின்றோம் மற்றது விரைவாக மக்கள் இந்த சந்தையை சீப்படுத்தி திரணும் வே வேலை திட்டங்கள் நல்லா செய்திருக்கணும் இப்போ செங்கக்கடை முன் மீதி மழை காலம் தண்ணி பூக்கரை செய்ய இப்போ குறுகிய காலத்துக்குள்ளே நீட்டாக செய்திருக்கணும் அதில் தண்ணிங்கன்னு நிற்காது தண்ணி படைந்து விடும் இதே அதே மாதிரி எங்களோட உள் சந்தை இடைமுறைகள் கட்டமைப்புகளை செய்து வந்தால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை வேறு சுற்றுலாவுக்கு ஒன்றும் இல்லை விரைவாக செய்த திரும்ப நல்லா இந்த நாங்கள் வர சாமானும் இண்டை அதில் பாருங்களுக்கு தெரியும் பச்சை எல்லாம் மழை காலங்களில் வந்து அழை இண்டையை கைப்பாற்று கொண்டு இருக்கிறோம் எல்லாம் இந்த பொங்களை எல்லாம் அழிக்கிறேன் அந்த மழைபாண்டு அப்போ நாங்கள் எடுக்க தொகையா தான் பதினஞ்சு ரூபாய் மூட்டையானு ஒரு நாள் அஞ்சு மூட்டை ஆறு மூட்டைன்னு கைப்பாக்க ஐம்பா அறுவா கிலோ நூறு கிலோன்னு கழிஞ்சு கொண்டிருக்கின்றேன் உங்களுக்கு முக்கிய அளவு சந்தை வெகு விரைவாக நகர சுவைக்கு முக்கிய அளவு இந்த நகரங்களை வெகு விரைவாக போட்டு வியாபாரிகளுக்கு ஒரு உதவி உரிமை அனுபவம் அன்புடன் கேள்விக்கொள்வோம் ဒီတော့ဒီလိုလုပ်လို့ရတယ်ရတယ်ဒီလိုမျိုးလုပ်ရတယ်ဒီလိုမျိုးလုပ်ရတယ်အမောဖြစ်နေတာ

என்ன கட்டுப்படுத்து அது முடிவுங்களுக்கு சொல்ல தெரியல நாங்க சும்மா ஒரு அபிப்பிராயம் வச்சாங்களா அது என்ன மாதிரி அது நடைமுறைக்கு சொல்ல தெரியல நான் வந்து ஒரு கடற்கரை பகுதியை புடிச்சு ஒரு கடற்கரை பகுதியை புடிச்சு அந்த பக்கத்துல இருந்து இருந்த கிராம மக்கள் கூறாங்க ஒரு பக்கமாக எல்லா பகுதியும் மக்களும் சேர்ந்து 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 ஒரு பெரிய காட்ட கொடுலாம்னு நாங்க நினைக்கிறோம் ஆனா அது நடமுறைக்கு வருமானது எனக்கு சொல்ல தெரியும்

மோசமாக உங்களோட தொழில் வாய்ப்புகள் எப்படி வருமானங்கள் எப்படி தீபாவளி கை கொடுத்துரு அந்த கந்த சட்டி விகிதங்கள்ல கௌரி காப்பு வார்த்தைகள் முழு பழங்களை இங்கே வந்து அடிக்க வச்சுக்கிறாங்க என்ன போட்டி கொண்டு காரணம் என்ன மழையாக இருக்குமண்டா இல்லை மழையெல்லாம் மக்களுடைய இதை வந்து போலியாவான நிதி பச்சாகவே இருக்குது அதால்தான் இன்றைக்கு இப்படியான நிலைமையும் போய் கொண்டுருக்கு அதை இப்போ வந்து இப்போ புவேசாக இங்கே வியாபாரிகள் வந்து பணவாரிகள் வந்து நம்பி விற்பாங்கிற எந்த ஒரு இதனாரம் வந்து போயிட்டு வாங்க போடுவாங்க இப்போ இப்போ அப்படின்னு வந்து எல்லா சூழ்நிலையிலேயுமே இருக்குதாங்க இப்போ அதேபடியா அபிவித்தி என்ற ஆச்சரிக்க நீங்கள பார்த்தா பட மோசமாக தெரியல எல்லாருமே படம் மோசமாக போய் கொண்டுருக்கோம்